நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. கங்கை சூழ தவமிருந்த சிவமகா வாலை சித்தனே, கங்கா நாதனே, அகமகிழ்வோடு ஆனந்த நிலை கண்டு அகத்தில் அகமளிக்கும் ஆற்றல் கொண்டவனின் ஆற்றல் கண்டு எங்கிருந்தோம் எவரிருந்தோம் எப்பொழுது இருந்தோம் என்ற நிலை கூட யாம் மறந்திருக்கின்ற அளவிற்கு எம்மை மறந்திருக்கின்ற தலம் ஒன்று இருக்கின்றது. அத்தலத்திலிருந்து அத்தலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற உமது ஆதி இறைநூலின் அற்புத ஒளி கண்டு அவ்வொளிதனில் அமர்ந்து யாம் ஒளியாய் உரைக்க ஆனந்த நிலை கண்டு வந்திருக்கின்றோம். அருள்நிலை ஆனந்த வடிவாய் யாம் வாழ வந்தால் என்ற நிலை கொண்ட சக்தியாய் ஆங்கார ரூபியாய் இவ்வகிலத்தில் கழியளிக்கும் உம் படலமது நிகழ்ந்து கொண்டிருக்க யாம் எம் தளத்தில் எம்மால் முடிந்த கலியர்களை அழித்து கொண்டிருக்கின்றோம். இருக்கும் தலம் ஏதென்றால் நீர் கங்கை சூழ அமர்ந்தவன், யாம் கடனாக வாங்கப்பட்ட கங்கைக்கு அருகில் அமர்ந்தவள். கடனா நதி என்று தற்கால நிலைகளில் அழைக்கப்படுகின்ற அந்நதி அருகாமையில் இருக்கின்ற ஆம்பூர் என்ற ஒரு தலம் இருக்கின்றது. அத்தலத்தின் முன்பிருக்கின்ற பெயரை இப்பொழுது யாம் உரைத்தால் அது எவருக்கும் விளங்குவதில்லை, இது எங்கள் ஊர் இல்லை என்று உரைக்கின்ற அளவிற்கு இருப்பார்கள் என்ற நிலையினால் தற்காலத்தில் இருக்கின்ற பெயரை மட்டும் யாம் உமக்கு அறிவித்து அதன் அருகாமையில் அமர்ந்திருக்கின்றோம். இது முன்னொரு காலத்தில் இது அற்புத ஆற்றல் கொண்ட பெரும் தேவர்களும் சித்தர்களும் வாழ்ந்த சித்த பூமியடா. பொதிகையின் அடிவாரத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது இங்கு பொதிகை முனியும் கால்பட்ட தடம் இதுவென்று யாம் உமக்கு அறிவித்து இன்று அப்பொதிகை முனியாய் நீர் இருக்கின்ற நிலை கண்டு உம் அருளாற்றல் நிலையினால் உருவான ஆதி இறைநூலில் அற்புதமாய் வந்து நிற்கின்ற அருளாசி கொடுத்தவனே உம்மை வாழ்த்தி வணங்கி நிற்கின்றோம். காரணம் ஏன் இத்தனை காலங்கள் எம்முறை இம்மண்ணுலகில் தெளிவுற கேட்காத காரணம் என்ன? இத்தனை பெரும் தேவர்களும் சித்தர்களும் வாழ்ந்த தவ பூமியிலிருந்து உமாற்றல் வெளிப்படுவதற்கு தாயே இத்தனை காலம் ஏன் என்று இதன் அருகாமையில் இருக்கின்ற உம்முடைய சபை சீடர்கள், கிளை சபையின் சீடர்கள் கூட கேட்டு நிற்கின்றார்கள். அத்தென்காசி பொதிகை தலைமையில் இருக்கின்ற சபையும் எம்மாள்கைக்குள் உட்பட்டதே சூட்சமமாய் என்று யாமக்கு அறிவித்து எம்மாற்றல் இன்று சற்று தளர்ந்திருக்கின்றது. ஆனால் உள்ளுக்குள் அது தடாகமாக தேங்கி இருக்கின்றது. வெளிப்படுகின்ற காலம் வருகின்ற பொழுது கங்கையால் எவ்வாறு பாவம் சுத்தம் செய்யப்படுகின்றதோ அதுபோல் கடனாக வந்த கங்கையினால் எம் அருகில் இருக்கின்ற பாவ களிமாந்தர்களெல்லாம் சுத்தம் செய்யப்பட்ட பின்பு எம்மாற்றல் உயர்ந்திருக்கும். அவ்வாற்றல் உயர்ந்திருக்கின்ற பொழுது உம் சபையின் ஒரு சச்சங்கமும் எம் தலத்தில் நடந்திருக்கும், எம் தலத்திலே நடந்திருக்கும் சித்தா என்ற உம் அருள் ஆசியை உமக்காக அன்பாக பரிசாக இன்று அதனை உமக்கு வழங்கி நின்று அந்நிலை வருகின்ற பொழுது எடுத்துரைப்போம். அக்னி தீர்த்தம் இருக்கின்ற தலத்தையும் ஆனைமுகன் இருக்கின்ற தலத்தையும் எம் மன்னனாக பரந்தாமன் இருந்த தலத்தையும் பார்வதியும் சிவமுமாய் அமர்ந்து அருள் லட்சுமியின் செல்வத்தை வாரி கொடுக்கின்ற அற்புத சிவசக்தி சொரூபமாக இருக்கின்ற எங்கள் தலத்தின் மறுதலத்தையும் காட்டுவோம். யாம் வாழ வந்தாளாக அமர்ந்திருக்கின்ற ஒரு தலத்தையும் நின்று காட்டுவோம். அத்தலத்தில் உம் சபையினுடைய பெரும் சச்சங்கம் நிகழ்கின்ற பொழுது என்ற நிலைதனை அறிவித்து பெரும் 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 கடலாக திகழ்ந்த அற்புத ஞான வளாகம் எம் வளாகம் இன்று சூனிய நிலைதனில் அமர்ந்திருக்கின்றது. ஆனால் சூட்சம நூல் அருகில் வந்து அது அறியாது அமர்ந்த நிலைக்கே எம் ஆற்றல் எம்மை சூழ்ந்திருந்த சூழ்ச்சி நிலைகளெல்லாம் தகர்த்தெறியப்பட்டிருக்கின்ற நிலையினால் அற்புதமாய் ஓங்கி நிற்போம், உயர்ந்து நிற்போம், உம் சபையை உயர்த்தி பிடிக்க யாமும் நிற்போம் என்ற நிலைதனை உமக்கு வாக்காக வழங்கி அந்நிலைக்கு ஏற்றாற்போல் வாலை சித்தனாய் நீர் வாழும் குருவாய் எம் தலத்திற்கு ஒரு நாள் வந்து நிற்பீர் அற்புதமாக. கடனாக ஏன் இந்நதி எம் தலத்தின் அருகாமையில் வந்து நின்றதென்றால், தென்காசி என்று உரைக்கின்ற தலம் இருக்கின்றது, அதற்கு ஒரு கங்கை வேண்டாமா என்ற நிலைக்காக தென்காசி என்றாலும் இது காசியின் அருள் பிரதிவடிவாகவே இருக்க வேண்டும் என்ற நிலைக்காக காசி என்றால் இங்கும் ஒரு கங்கை இருக்க வேண்டும் என்ற நிலைக்கு கடனாக பெருநிலை கொண்ட சித்த பெருமக்கள் அகத்தியன் அருள்நிலையாக அத்திரி மகரிஷியனுடைய பேராற்றல், கோரக்கனுடைய அருளாற்றல் என பல்வேறு நிலை கொண்ட தேவ சித்த கணங்களினுடைய உயராற்றலாய் பொதிகையிலிருந்து கங்கையே மீண்டும் உதித்தெழுந்து வெளிவந்த நிலை என்று யாம் உமக்கு அறிவித்து அந்நிலைக்காக வந்த நதி இன்று அதனுடைய ஜீவத்தன்மை இன்றும் பாவங்களை துளைக்கின்ற நிலையாக இருக்கின்றது. ஆனால் அதில் நித்தமும் பாவ மாந்தர்கள் நீராடியும் அவர்கள் பாவம் கழியாத அளவிற்கு இன்று களி மாந்தர்களுடைய பாவ மூட்டைதான் அதிகமாக இருக்கின்றது. காலம் வரும், இக்கங்கையும் அக்கங்கைக்கு இணையான பேறு பெற்று ஓங்குகின்ற தலமும் அக்கங்கைக்கு சென்று நீராடினால் அப்பலன் இங்கு கிடைக்கும் என்பதை உம் சபையின் மூலமாக இன்று யாம் அறிவித்திருக்கின்றோம். இந்நிலை அதுபோல் அன்று உம் மூலமாக உம்முடைய பெரும் சச்சங்க நிகழ்வின் மூலமாகவும் அறிவிக்கப்பட்டு அன்று அதன் மூலமாக இக்கங்கையும் அக்கங்கையே என்ற நிலைதனை அறிவித்து அருள்நிலையாய் இங்கும் சாறை சாறையான மக்கள் வந்து நிற்கப் போகின்றார்கள். இங்கிருக்கின்ற தலங்களும் இங்கிருக்கின்ற கிளை சபைகளும் அமையப் போகின்ற கிளை சபைகளும் அருள்நிலை ஆற்றலாய் உம் சீடர்களாய் பெருநிலை கொண்டு வரம் கொடுக்கின்ற பெரும் வர சபை எம் தலத்தின் அருகாமையில் அமைய போகின்றது. அதற்காக உமக்கு இன்றே வாழ வந்தாளாய் வரம் கொடுத்து நிற்கின்றோம். எவருக்கும் என் நிலையிலும் உயர்நிலை வரங்களை கொடுப்பதுதான் இறையின் நோக்கம். ஆனால் அதனை பெறுவது அவரவர்களுடைய விதியின் பால்தான் நிகழ்கின்றது என்ற நிலை இருக்க, ஸ்ரீகிருஷ்ணன் பரந்தாமனின் அருள் அவதார வடிவு கொண்டவன். குருச்சேத்திர போர் கண்ட நிலை உம் தலம் என்றால் அக்குருச்சேத்திர போரும் ஒரு நாள் சூட்சமமாக அது தொடங்குவதற்கு போர் நடக்கவில்லை எம் தளத்தில். ஆனால் போர் நடக்கும் முன்பு அவர்கள் பாதமெல்லாம் எம் தளத்திலும் பற்று சென்றது என்ற நிலைதனை அறிவித்து, அதுபோல் குருச்சேத்திரம் என்பது ஏங்கோ ஆளின் நகரம் தாண்டி பழகாத மைல்களுக்கு அப்பால் அது நடக்கவில்லை. நடந்தது நம்மண்ணில் நம் மதுரை பதி உட்பட இருக்கின்ற உம் வண்டானம் எல்லை உட்பட நம்முடைய கொங்குதேய சபை உட்பட இருக்கின்ற இவ்வட்டார வளாக நிலைகளிலேயே அமைந்தது குருநாடு என்று யாம் அறிவித்து, குருச்சேத்திரம் என்பது இங்குதான் நடந்தது. ராமாயணம் என்ற பெரும் இதிகாச நிலைகளுக்கான சுவடுகளும் இங்குதான் நடந்தது. அவை இங்குதான் நடத்தப்பட்டது. உயர்நிலை கொண்ட அகத்தியனே அனைத்து உயர் அவதார நிலைகளுக்கு வழிகாட்டிய தலமும் இதுவே. பெருநிலை கொண்ட சாபங்களை தீர்த்த தலமும் இதுவே. இங்கிருக்கின்ற தென்பொதிகையின் அருகாமையில் இருக்கின்ற பெரும் வள நிலைகள் ஆழ்வார்கள் சூழ்ந்திருக்கின்ற பெருநிலை கொண்ட தலங்களெல்லாம் பெருநிலையாக மீண்டும் உயர்ந்தோங்கி தெய்வங்களும் சித்தர்களும் மட்டுமே வலம் வருகின்ற உயர் ஞான பீடமாக பொதிகையின் எல்லை மீண்டும் உயர்ந்து நிற்கும். இவை அனைத்தும் நடக்க உம்மால் முடியும், உம்மால் நடத்தப்பட போகின்றது என்ற நிலைதனை எடுத்துரைத்து அருள்நிலையாய் எம்மாற்றல் ஓங்கிவிட்டது. சூட்சமத்தில் இயல்பில் ஓங்கி உயர்ந்து பெரும் கோபுர நிலையாக எழுந்து நிற்கப் போகின்றோம். உயர்நிலையாக எல்லைகளை காத்து நிற்கப் போகின்றோம். உம் சபையை காத்து நிற்கப் போகின்றோம். உம்முடைய உயர்நிலை கொண்ட சீடர்கள் யாவரையும் யாம் காத்து நிற்கப் போகின்றோம். இங்கிருந்து இன்று உரைக்கின்றோம். பொதிகை எல்லையிலிருந்து பொதிகையில் இருக்கின்ற உம் சபைகள் பொதிகையில் தென்காசி நிலை தொட்டு தென் பொதிகையின் தாமிரபரணி என்ற அந்நதி வரை இருக்கின்ற எத்தனை அம்பாளினுடைய அருள்நிலை ஆற்றல்கள் இருந்த பொழுதும் அவர்களோடும் யாம் இணைந்து சூட்சமமாய் உம் சீடர்களை அவர்கள் வடிவிலும் காத்து நிற்போம் என்ற நிலைதனை உமக்கு வரமாக கொடுத்து சீடர்களை காத்து நின்றால் சிவசபையை காத்து நின்றதற்கு சமம். சிவசபையை காத்து நின்றால் சிவமகா வாலை சித்தனாக உம்மை ஓர் அவதார நிலை கொண்டவனை அருள்நிலையாய் காத்ததற்கு சமம் என்று அறிவித்து பெருநிலை கொண்ட வரங்களை கொடுக்கின்ற அருளானந்த நிலை வடிவாக நிற்கின்ற சித்தனே, வரம் நீர் கொடுப்பாய். பெருநிலை வரங்களை உன் திருநாவிலிருந்து அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது வரங்களாக எவருக்கும் தெரிவதில்லை. ஆனால் இனி வெட்ட வெளிச்சமாக அபூர்வ ஆற்றலோடு அதிசய நிலை கண்டு அனைத்து வரங்களும் விரைவாக நிகழ்ந்தேறுகின்றவாறு உம்மாற்றலும் ஓங்கி உயர்ந்து நிற்கப் போகின்றது. அந்நிலைக்கு ஏற்றாற்போல் சபைகள் ஆங்காங்கு பெருகப் போகின்றது. அவை அனைத்திற்கும் மேலாக அச்சபைகளுக்கு தேவையான நூல்களும் பெருகி நிற்கின்ற நிலையது ஓங்கி உயர்ந்து வந்து நிற்கப் போகின்றது என்ற நிலைதனை அருள்நிலை ஆசியாய் வாழ்த்து நிலை கொண்டு நிற்கின்ற பொழுது அற்புதமாய் வர நிலைகளை உமக்கு வழங்கி நின்றதில் ஆனந்தம் கொண்டு நிற்கின்றோம் வாழ வந்தாளால். பெருநிலை கொண்ட நிலைதனை ஒருவன் பெற வேண்டுமென்றால் அதற்கு பெரும் பொறுமை என்பது வேண்டும். அப்பெரும் பொறுமையினால்தான் 11,000 யுகங்கள் தவம் இருந்தீர். அப்ப11,000 யுகம் தவம் இருந்த நிலையினால் எத்தனை மாந்தர்கள் இறந்திருப்பார்கள். நீர் தவம் இருந்த நிலையினால் நீர் நினைத்து உம் சக்தியை பயன்படுத்தி இருந்தால் எத்தனை மாந்தர்களை காத்திருக்கலாம். ஆனால் ஏன் தவம் இருந்தீர்? அன்று யாம் காக்கின்ற மாந்தர்கள் கூட மீண்டும் கலியில் விழுந்து கலியர்களாக மாறியிருப்பார்கள். ஆனால் அதனையெல்லாம் பொருட்படுத்தாது யாம் தவத்தை மேற்கொண்டு ஆதி இறை நூலை கை கொண்டு விட்டால், அற்புத ஆசிகளை முப்பெரும் நிலை கொண்டவர்களிடமிருந்து பெற்றுவிட்டால், உயர்நிலையாக களி ஒரு களி அழிக்கப்படும், அது மாற்றப்படும், மீண்டும் களி உருவாகப்படாது இருக்கும் என்ற நிலைக்காக மனதை உருக்கி கல் மனதாக மாற்றி அது கரையக்கூடாது. களி மாறும் வரை அதனை மாற்ற யாம் எழுகின்ற பொழுதே எம் மனம் கரைந்திருக்க வேண்டும். அதற்வரை எம் மனம் கல்மனம் போல் அமைந்து சமாதி நிலைதனில் அமர்ந்து தவம் பூண்டு உயர்நிலை ஆற்றலை தமக்குள் கிரகித்து கொண்டுதான் யாம் வெளிவருவோம் என்று தவமிருந்த சித்தனே அந்நிலை நிறைவேறியது. அதன் பயன் நிறைவேறி கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு சிறு சிறு கல்லாய் கட்டிய சபை அது என் நேரத்திலும் ஒரு கல் விழுந்தால் கூட சபை விழுந்துவிடும் என்ற நிலையை அறிந்து வைக்கின்ற ஒவ்வொரு கல்லும் உயர் கல்லாக என் நேரத்திலும் கற்கள் சிதைந்து விடாத நல் உயர்தர கற்களாக தேர்ந்தெடுத்து கட்டி கொண்டிருக்கின்றாய். அக்கற்கள் என்று யாம் உரைப்பது உம்முடைய சீடர்கள், உண்மையான உயர் சீடர்கள். 1000 கற்களை எடுக்கலாம் ஒரு சுவர் எழுப்ப, ஆனால் அதில் எத்தனை கற்களை சேர்த்தால் அச்சுவர் வலுவாக இருக்கும் என்பதை பார்க்கின்ற பொழுது 1000த்தில் 100 கற்கள் தான் தேரும் என்றால் அந்நூறு கற்களால் உருவாக்கப்படுகின்ற சுவர் பல நூறு வருடங்களுக்கு மேலாக நிலைத்து நிற்கும். உம் அருள் ஆசி இருப்பதினால் பல லட்ச வருடங்களுக்கு மேலாகவும் உம் சபை எண்ணிலா அளவிற்கு உயர்ந்து ஓங்கி நிற்கும். ஒவ்வொரு பொழுதும் சுவருக்கு மேல் சுவர் எழுப்புவது போல் சீடர்களுக்கு மேல் சீடர்களை வைத்து சபை கட்டமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, கட்டமைக்கப்பட்டு கொண்டிருக்கும். அந்நிலையின் மூலமாக உயர்நிலை ஆற்றலாய், தேவ ஆற்றலாய், சிவ ஆற்றலாய், சித்த ஆற்றலாய் இச்சக்தியின் சூட்சம அருள் ஆற்றலும், அருமுகனின் வேல் ஆற்றலும், ஆனை முகனுடைய சூட்சம சுழல் ஆற்றலும் உங்களை சூழ்ந்து நின்று எவ்வித சூழ்ச்சியும் சிவசபைக்கு வராது. அனைத்து நிலை கொண்ட சூட்சம தேவ சித்த கணங்களுடைய ஆற்றலின் மூலமாக மாற்று வேற்று கொண்ட சூழ்ச்சி செய்கின்ற கணங்களினுடைய அக்கொட்டமும் அடக்கப்பட்டு அவையும் அழிக்கப்பட்டு சிவசபை எவ்வித தங்கு தடையுமின்றி உயர்ந்து நிற்கப் போகின்றது. ஆனால் அவை அனைத்திற்கும் காண்பதற்கு பொறுமை வேண்டும். ஏனென்றால் 11,000 யுகம் பொறுமையாக இருந்து விட்டீர். இன்னும் சில காலங்கள் நூல்களெல்லாம் கண் திறக்கின்ற காலம், அவை வாய் திறக்கின்ற காலம் வருகின்ற பொழுது அற்புதமாய் உயர்நிலை கொண்டு பெருநிலை கண்ட சிவத்தலத்தின் உயர்தலம் அது உம் தலம். உம் தலத்திற்கு ஈடான ஒரு தலம் உண்டென்றால் அது உம்முடைய கிளை சபைகளின் தலமே.
என்ற நிலைதனை இப்பாருலகம் அறிந்து உம்மை பரமனென்று போற்றுகின்ற நிலை கண்டு அருள் ஆனந்தம் கொண்டு யாம் பார்வதியாய் ஆனந்தம் கொண்டிருப்போம். அந்நிலையை இன்று அருள்நிலை சக்தியின் பெருநிலை வடிவாய் வாழ வந்தாளாய் ஆம்பூர் என்ற தலத்தில் இருக்கின்றவளாய் கடனா நதி கடனாக வந்த கங்கை நதியில் யாம் சூழ் அமர்ந்திருக்கின்றவளாய் இன்று உமக்கு சூளுரைத்து வாழ்த்தியதில் ஆனந்தம் கண்டு நின்று யாமுரைத்தது அனைத்தும் அவ்வாறே நடக்கும். அனைத்தும் அழியும் காலம் இருக்கின்றது. ஆனால் அனைத்தையும் அழிக்கின்ற காலனுக்கு அழிவில்லை என்ற நிலை அதுபோல் சிவமகா வாலை சித்தனாக இருக்கின்ற உம் சபைக்கு எக்காலத்திலும் அழிவென்பது இல்லை. அது எவ்வாறு கலியை அழிக்காது கலியை மாற்றுகின்றதோ சபை மாறுமே தவிர சபை அழியாது. சித்தா, இன்றிருக்கின்ற சபையின் வளாக நிலைகளோ இன்று இருக்கின்ற வாலை சித்தனாக இன்று இருக்கின்றீர். உமது உருவம் வேண்டுமென்றால் உமக்கு பின்பு இருக்கின்ற உருவம் வேண்டுமென்றால் மாறி நிற்கலாமே தவிர உம்முடைய நிலை மாறாது, உம் சபை மாறாது. அத்தலத்தில் இருக்கின்ற நிலைகள் வேண்டுமானால் மாறி நிற்கலாம், அவற்றினுடைய வடிவம் மாறி நிற்கலாம். ஆனால் ஆற்றல் என்றுமே மாறாது, குன்றாது, உயர்ந்து ஓங்கி உம் சபை என்றும் எவராலும் வீழ்த்தப்படாத, ஆனால் அனைத்து சபைகளையும் வீழ்த்தி நிற்கின்ற சபையாய் வல் சபையாய். ஏனென்றால் இதற்கு முன்பு எவரெல்லாம் சபை கொண்டிருக்கின்றார்களோ, தேவ சபை கொண்டவர்களும் சித்த சபை கொண்டவர்களும் கூட சிவசபையாக இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுடைய சபையில் வந்து இணைந்திருக்கின்ற பொழுது அச்சபைகள் வீழ்த்தப்படுமே அன்பால் என்ற நிலைதனை அறிவித்து அவ்வன்பென்ற ஒரு நிலையினால் இப்பூ உலகம் அதை கட்டி ஆளுகின்ற சிவத்தின் நிலை கண்டவனே, சிவமாயிருக்கின்றவனே, உம் அன்பு பெருகியிருக்கும் உம் சீடர்களிடம் ஒவ்வொரு சீடனும் எத்தனை மாற்று வேற்று நிலை கொண்டு அலைந்த பொழுதும் அவர்கள் உம்மையே சீண்டுகின்ற பெருநிலைகளெல்லாம் செய்த பொழுதும் அவர்கள் சீ களிமாந்தனடா நீ, உம்மையா யாம் காக்க வேண்டும் என்ற ஒரு நிலை துளி அளவு கூட உமக்குள் வராது. அவர்கள் மீது அன்பு கொண்டு அவன் கலியன் இப்பொழுதுதான் கலியிலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றான், அப்பொழுது களி எண்ணம் இருக்கத்தான் செய்யும், அது காலம் வருகின்ற பொழுது தனித்து நின்று அது அகற்றப்பட்டு நிற்கும் என்ற நிலைதனை நீர் உள்ளுக்குள் உணர்ந்து நின்று அவர்கள் மீது அன்பை பொழிந்து அன்பு உள்ளுக்குள் பொழிய பொழிய அவர்களுக்குள் இருக்கின்ற அனைத்து நிலைகளும் மாறி நின்று, மாறவில்லை என்றால் அவர்களே சபை விட்டு மாறி நின்று உயர்நிலையாக சபை புண்ணிய சீடர்களும் அன்பு நெறிகொண்டு வாழ்கின்ற உயர் சீடர்களுமாய் நிறைந்து நிற்கின்ற அருள்நிலை நிகழப் போகின்றது. அந்நிலை இன்றிலிருந்தே சூட்சமமாய் தொடங்கி நிற்கின்றது என்ற நிலைதனை ஆனந்த நிலை கொண்டு அற்புத நிலை கண்டு எடுத்துரைக்கின்ற உயர்நிலை கொண்டவனாய் இருக்கின்ற சிவபெருமானுடைய உயர் பாதியாய் இருக்கின்ற பார்வதியின் அருள் வடிவு நிலை கொண்டவளாய் வாழ வந்தாளாய் உம்மை வாழ்த்தி ஆனந்த நிலை கொண்டு நிற்கின்றோம் சித்தா. எது வேண்டுமென்றாலும் கேட்கலாம் எம்மிடம், எப்பொழுதும் வந்து நிற்போம், இப்பொழுதும் வந்து நிற்போம், முப்பொழுதும் உம்முடைய சபைகளை காத்து நிற்போம் என்ற அருள் வாக்கினை உமக்கு வழங்கி நின்று அமர்கின்றோம். அதிகாலை வாழ்த்து நிலையாக உம்மை வாழ்த்தியதில் வரம் கொடுத்ததில் வாழ வந்தால் அகமகிழ்ந்து அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நம. ஓம் சிவமகாமாலை சித்தர் திருவடிகள் போற்றி.